இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தசாரதி கொலு டால்ஸ் அவங்க ட்ரிப்ளிகேன்லேருந்து அழகாக வந்து இன்னைக்கு கிரகலக்ஷ்மி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. ரொம்ப அழகாக பாவாடையெல்லாம் கட்டின மாதிரி கொலு பொம்மைக்கே இந்த மாதிரி ரெடி பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அவங்க ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க இன்னைக்கு காலையில். என்னால் அப்போ வீடியோ எடுக்க முடியல, இப்போ தான் எடுக்க முடிஞ்சது, அதனால் சொல்கிறேன். என்னோட தங்கை பிரியா அவள் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமாக வாசினி பாப்பாவை ரெடி பண்ணி ஊஞ்சல் ஆடுற மாதிரி கொண்டு வந்திருக்கா. இந்த மாதிரி வாசினி பாப்பாவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜடையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு குட்டி குழந்த ஊஞ்சல் ஆடுற மாதிரி. அது குட்டி குழந்தை இல்லை, வாசினி தான். வாசினி வந்து அழகாக மரப்பாச்சி தானா. இப்போ ஒரு ஸ்பெஷலான மரப்பாச்சி பொம்மைகள் இந்த மாதிரி வருதான், கோல்டு கலரில் ஃபேஸ்லாம் பெயிண்ட் பண்ண மாதிரி. அதில் அழகாக பாவாடை இதெல்லாம் போட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமாக அவள் இந்த இடத்த வந்து செக் பண்ணியிருக்கா. அவங்களுக்கும் நம்மளை தெரியும் போல இருக்குது, நந்தினி வைப்ஸ் அவங்களும் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது.
Vishnupriya Ramanujam
இதில் விஷ்ணு பிரியா அவங்க பேஜ் என்னதுடா?
Vishnupriya Ramanujam page, Venkateswara creations.
ஆ ஆ ஆ Venkateswara creations. உங்களுக்கும் இந்த மாதிரி தேவைப்பட்டதுன்னா அவங்கள்ட்ட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதில் ஹைலைட்டு என்ன பக்கத்தில் தூக்கி உட்கார வச்சாவ, அதுதான் இதில் ஹைலைட்டு. நானும் பக்கத்தில் வாசினியை என்னையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் தங்கையோட பசங்க தான் ரெண்டும். சச்சின் வந்து சச்சினும் இஷானும் உலக பிரசித்தம் ஆல்ரெடி வந்து. நான் தான் இந்த முறை வந்து அவங்க வீட்டு கொலுவுக்கு போக முடியாமல் எனக்கு டைட்டாக மாறி மாறி வேலைகளில் போக முடியல. இவனுக்கு பயங்கர கோபம் என் மேலே. ஆக்சுவலி இஷான் வந்து இப்போ டென்த்து படிக்கிறான், சூப்பராக பாடுவான். இவன் மிருதங்கம் வாசிப்பான். இன்னைக்கு மிருதங்கத்தை எடுத்துன்னு வராமல் போயிட்டான். அதனால ஜதி சொல்ல போகிறான் சச்சின். நீ வந்து பாட போற, பாடுறியாடா தங்கம்? ம்.
దేవి బ్రోవ సమయమిదే. దేవి బ్రోవ సమయమిదే. అతి వేగమే వాచి దేవి బ్రోవ సమయమిదే. అతి వేగమే వాచి నావదను తీర్చి కరుణింపవే.
Shankari Kamakshi Devi బ్రోవ సమయమిదే. అతి వేగమే వచ్చి నావదను తీర్చి కరుణింపవే శంకరి కామాక్షి దేవి బ్రోవ సమయమిదే.
அவன் வந்து ஆக்சுவலி இவங்க குடும்பம் ஒரு கலை குடும்பம்ங்க. ரெண்டு குழந்தைங்களும் இப்போ ட்ராமா ஆர்டிஸ்டாக வரைக்கும் வந்துட்டாங்க. என்னோட தங்கையோட அம்மா அவங்க வந்து கோலம் வந்து சூப்பராக போட்டு மயிலாப்பூரில் ப்ரைஸஸ்லாம் வின் பண்ணியிருக்காங்க. மயிலாப்பூரில் கோல போட்டி எவ்வளோ பிரசித்தமாக நடக்கும்னு தெரியும் இல்லையா? அங்கே வந்து அவங்க அழகான தமிழில் அருமையாக வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அவங்கள என்னால் இப்போ ரீசெண்ட் டைமில் நான் ரொம்ப ஆசைப்பட்டு அவங்கள மீட் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் என்னால் பண்ண முடியல. பட் சூப்பராக கோலம் போடக்கூடியவங்க, அழகாக இருக்கும். மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளும் அவங்களோட கோலத்தை பார்த்து எனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஃபஸ்ட்டு காலம்புரை எழுந்தோன்னா அவங்க கோலம் பார்ப்பேன். இவ அவங்க சுபத்ரா மாமி எல்லாம் என்னோட ரொம்ப முக்கியமான லிஸ்ட்டில் இருப்பாங்க. அந்த மாதிரி அவள் கோலம் அனுப்புவாள். இதெல்லாம் தான் என் தங்கையை பற்றி, பிரியாவை பற்றி சொல்லணும்னு நான் விரும்புகிறது. இன்னொருத்தரை நான் அறிமுகப்படுத்தணும். அடுத்தது அவர் தான்.
நீ ஜதி சொல்றியா?
ஜதி சொல்லணுமே. ஆமாம், சச்சினை மறந்துட்டேன் பத்தியா, கொன்று எடுத்துட போகிறான் என்ன. இல்லடா சொல்லுடா பட்டு.
தா கிடதக தத்தின் கிடதக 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 தா கிடதக தக தரி கிடதக தா கிடதக தத்தின் கிடதக தா கிடதக தக் தரி கிடதக தா கிடதக தக தரி கிடதக தத்தின் கிடதக தக தரி கிடதக தா கிடதக தக தரி கிடதக தத்தின் கிடதக தக தரி கிடதக தும் கிட கிடதக தும் கிட கிடதக தக தரி கிடதக தும் கிட கிடதக தும் கிட கிட தக தக தரி கிட தக தாங் கிட தக தரி கிட தக தும் கிட கிட தக தக தரி கிட தக தாங் கிட தக தரி கிட தக தும் கிட கிட தக தக தரி கிட தக தாங் கிட தக தரி கிட தக தாங் கிட தக தரி கிட தக தக தரி கிட தாங் கிட தக தரி கிட தக தாங் கிட தக தரி கிட தக தக தரி கிட தக நக தக தக தரி கிட தக தரி கிட தக தக தரி கிட தக நக தக தக தரி கிட தக நக தக தக தரி கிட தக தக தரி கிட தக தளாங்குதும் கிட கிட தக தள கிட கிட தக தக தரி கிட தக தளாங்குதும் கிட கிட தக தளாங்குதும் கிட கிட தக தக தரி கிட தக தாங் கிட தக தரி கிட தக தக தாங் கிட தக தரி கிட தக தாங் கிட தக தரி கிட தக தளாங்குது ந தளாங்குதும் தாங் கிட தக தரி கிட தக தக தாங் கிட தக தரி கிட தக தாங் கிட தக.
தரிகிடதக தளாங்குது தளாங்குது கிடதக தரிகிடதக தக தாங்கிடதக தரிகிடதக தாங்கிடதக தரிகிடதக தளாங்குதும் தாங்கிடதக தரிகிடதக தளாங்குதும் தாங்கிடதக தரிகிடதக தளாங்குது நத்தும் தளாங்குது நத்தும் தளாங்குது நத்.
ஏ வேற லெவல்டா, வேற லெவல்டா, ரெண்டும் அசத்துதே. சூப்பர் சூப்பர் சூப்பர்ரா சச்சின். விளம்பு பல இசைபாட பொன்னரி ஞானம் பூந்துகிலாடையும் வண்ணம் பரிங்கில் வளர்ந்தலகரிப்ப பேழை வேறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிருபயமும் மூன்று கண்ணும் மும்பதச்சூடும் இரண்டு. ஓம் மகாமாயாயை நமக, ஓம் வரப்பிரதாயை நமக, ஓம் ஸ்ரீபிரதாயை நமக, ஓம் பத்மநிலையாயை நமக, ஓம் பத்மாக்ஷியை நமக, ஓம் பத்ம வக்ரகாயை நமக, ஓம் சிவானுஜாயை நமக, ஓம் புஸ்தக கிருதே நமக, ஓம் புஜாயை நமக, ஓம் மகாபாகாயை நமக, ஓம் மகோத்சாகாயை நமக, ஓம் திவ்யாங்காயை நமக, ஓம் சுரவந்திதாயை நமக, ஓம் மகாகாளியை நமக, ஓம் மகாபாசாயை நமக, ஓம் மகாகாராயை நமக, ஓம் மகாங்குசாயை நமக, ஓம் கீதாயை நமக, ஓம் விமலாயை நமக, ஓம் விஸ்வாயை நமக, ஓம் வித்யுன்மாலாயை நமக, ஓம் வைஷ்ணவம் சாவித்ரியை நமக, ஓம் தேவியை நமக, ஓம் திவ்யாலங்கார பூஷிதாயை நமக, ஓம் வாக்தேவியை நமக, ஓம் வசுதாயை நமக, ஓம் தீவிராயை நமக, ஓம் மகாபத்ராயை நமக, ஓம் மகாபலாயை நமக, ஓம் போகதாயை நமக, ஓம் பாரதியை நமக, ஓம் பாமாயை நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சாரதா நவராத்திரியில் சரஸ்வதி பூஜை இன்னைக்கு சிறப்பாக நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்தில் நடந்திருக்கு. குழந்தைகள் எல்லாரும் கலைகளில் சிறப்பாக விளங்கணும், படிப்பு அருமையாக வரணும். யார் யாருக்கு என்ன விருப்பமான படிப்போ அந்த விருப்பத்தை பெற்றோரும் நிறைவேற்றி கொடுக்கணும். குழந்தைகளும் அதில் முழு முனைப்போடு செயல்பட்டு அதில் அவங்களுக்கு தனி முத்திரையை பதிக்கிற மாதிரி ஒரு ஹையர் பொசிஷனை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சரஸ்வதி கடாட்சம் அவ்வளோ சாமானியத்தில் எல்லாருக்கும் கிடச்சிராது. சரஸ்வதியினுடைய கடாட்சம் கிடச்சிது அப்படின்னா அத்தனை கலைகளும் ஆட்டோமேட்டிக்காக சித்திக்கும். ஸோ சரஸ்வதி பூஜையில் இன்றைக்கி என்னோடய பிரார்த்தனை, எல்லா குழந்தைகளும் உலகத்தில் இருக்கக்கூடிய படிப்புக்கே கஷ்டப்படுற குழந்தைகளுக்கெல்லாம் படிப்பு அமையணும்.
இன்னும் நிறைய குழந்தைகள் இந்த கலை கற்றுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்து பொருட்செல்வம் இல்லாமல் அவங்கெல்லாம் அதை கற்றுக்க முடியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கலைகள் அவங்கவுங்களுக்கு சித்திக்கணும்னு சொல்லிட்டு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் முத முதல்ல சிங்கப்பூர்லேருந்து இந்தியா வந்து ஒரு வீட்டில் ரெண்டல் ஹவுஸில் நான் உள்ளே நுழையும் போது என்ன வரவேற்பு கொடுத்தது இந்த சரஸ்வதி தான். ரொம்ப சென்டிமெண்டல் எனக்கு. நான் இவ்வளோ சிலைகள் நம்ம வீட்டில் சரஸ்வதி சிலைகள் இருந்தாலுமே நான் வந்து இந்த ஃபோட்டோவை வச்சு தான் இது வந்து பதினஞ்சாவது வருஷமாக, அதுக்கு முன்னாடியே ஒரு நாங்கள் ரெண்டல் ஹவுஸில் இருக்கிறதுலேருந்தே இந்த சரஸ்வதி அம்பாள் தான் அந்த வீட்டில் அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. ப்ரீவியஸ் ஹவுஸ் ஓனர் அவங்க வந்து அந்த வீட்டில் இந்த ஃபோட்டோவை விட்டு போயிட்டாங்க. அந்த ஃபோட்டோவை வச்சு தான் காலகாலமாக நான் வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கும் வழக்கம் போல் நடந்தது. என்னோடய பையனும் அப்ராடில் இருக்கிறான், என் பொண்ணும் இன்றைக்கி ஈவினிங் தான் அவைலபிளாக இருந்தான்னு சொல்லிட்டு காலையில் ஃப பூஜை நடக்காமல் இப்போ தான் நடந்திருக்கு. ஸோ எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உலக ஜீவராசிகள் அத்தனைக்காகவும் நான் ஷியாமலா ராஜஷியாமலாவுக்கு தினந்தோறும் பூஜை நடந்து இன்றைக்கி ஒன்பதாம் நாள் நிறைவாயிருக்கு. சரஸ்வதி பூஜை சூப்பராக வந்து இன்றைக்கி வீட்டில் நடந்திருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன் ஒரே கிஃப்டாக வந்துட்டே இருக்கேடா. ஆ, யார் இது செலக்ட் பண்ணா?
இல்லை இல்லை, அவங்களுடைய மெமரிஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க உங்களோட.
அப்படியா? ஓ, இது நாலாவது வருஷமும் ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம்டா. நாற்பது வருஷம் நம்ம எடுக்கிறோம்டா. நாற்பது வருஷம் எடுத்து கொலாஜ் போடுறோம் நம்ம, சரியா? சூப்பர் சூப்பர்டா சூப்பர்டா. இப்படி ஒன்று எடுத்துப்போம். முதல்ல ஸ்ரீஹரி நாராயணனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஒரு யூடியூபரை நான் சந்திச்சு பேசிட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Srihari Nara Srihari life style Srihari life style அப்படிங்கிறது குழந்தை நடத்தக்கூடிய சேனலாக இருக்குது.
Life life
என்னென்ன கண்டென்ட்லாம் கொடுத்துட்ருக்க?
அது வந்துட்டு நான் எங்கெங்கெல்லாம் எங்கேயாவது ஸ்பெஷலான ஏதானு ஷாப்புக்கு எதானு போகிறேன், இல்லை எங்கேயாவது வெளில போகிறேன், ஈவெண்ட்டுக்கு எங்கேயாவது போகிறேன்னா அதை அப்படியே வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ் போடுவேன்.
ஷார்ட்ஸ் மாதிரி கொடுத்துட்ருக்க.
ஆ ம் லாங் வீடியோஸ் வந்துட்டு முன்ன போட்டிருந்தேன், இப்போ போடல.
லாங் வீடியோஸ் போடுறல? போடுறதில்ல. இப்போ இவன் கொண்டு வந்திருக்கிற கிஃப்ட் வந்து எவ்வளோ தாட்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து அவன் வர ஃபோர்த் இயர் இந்த நிர்விக்னலட்சுமி இல்லம் கொலுவை பார்க்குறதுக்கு மூணு வருஷம் வந்ததை என் கூட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை அவன் கொலாஜ் கொலாஜ் பண்ணி அதை வந்து ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்திருக்கான். ரொம்ப தாட்ஃபுல்லான ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கான். எனக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. ஏன்னா இந்த குழந்தைங்க எவ்வளோ வந்து நம்ம சாதாரணமாக ஒருத்தர் வந்து ஃபோட்டோ கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஃபோட்டோ கொடுத்துட்றோம். அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஃபோட்டோ எவ்வளோ ட்ரெஷராக அவங்க எவ்வளோ பொக்கிஷமாக அதை பாதுகாத்து அந்த மூணு வருஷத்து ஃபோட்டோவையும் சேர்த்து இப்போ நாலாவது வருஷம் ஃபோட்டோவும் நாங்கள் எடுத்துட்டாச்சு. சூப்பராக அவன் வந்து நாற்பது வருஷம் இந்த வீட்டுக்கு வந்து கொலுவெல்லாம் பார்க்கணுன்னு நான் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவனோட யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குழந்தை வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவங்க அப்பாவோட கைடன்ஸோடு அவன் பண்ணிகிட்ருக்கான். ஸோ நிச்சயமாக உங்களோட சப்போர்ட் வந்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
ஜெகதம்பா கருணை புரிவாய், ஜெகதம்பா கருணை புரிவாய். லம்போதரனை பெற்ற அம்பா பவானியே, லம்போதரனை பெற்ற அம்பா பவானி, லலிதாம்பிகையே அருள் கமலாம்பிகையே, ஜெகதம்பா கருணை புரிவாய்.
அசோகா அசோக்
பிடிக்கும்ல?
ரொம்ப பிடிக்கும். Thank you. இது வாசனைக்கு வச்சுக்கோங்க.
இதோ.
அதான் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலோட நிறைய தல வரலாறு புராணங்களை எல்லாம் சொன்ன மாமி, ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறவங்க அம்மா எனக்கு. ஓகேவா? மாமி அது இதெல்லாம் கிடையாது. அம்மா ஒரு பிறந்த வீட்டு சீர் மாதிரி எப்போதுமே மீனாட்சி கல்யாணம், ஆண்டாள் கல்யாணம்னு எல்லாத்துக்கும் நான் அறிமுகமானதுலேருந்து வந்துன்னு இருக்காங்க. நானும் திருவல்லிக்கேணி போனால் கண்டிப்பாக மீட் பண்ணுவேன். கோயில் வாசலில் நின்று அம்மாவை பார்த்துட்டு வர்றது ஒரு சந்தோஷம். அந்த கோயிலோட நிறைய பெருமைகளை எனக்கு சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய நம்ம இவங்களோட டெம்பிள் சீரீஸ்லாம் நிறையா பண்ணணும் எதிர்காலத்துலன்னு நிறையா திட்டங்கள் இருக்குது. இந்த நவராத்திரி நிறைவானதுக்கு அப்புறம் தான் பேசி ஏதாவது ஒன்று பண்ணுவோம் நிச்சயமாக.
Welcome back to Sathish on wheels. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப நாள் ஃப்ரெண்டு நந்தினி அக்கா பார்க்க வந்திருக்கோம். ஃபிஃப்டீன்த் இயர் கொலுவை வந்து விசிட் பண்ண தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அவங்களே வந்து இந்த வீட்டோட கொலு ப்ளஸ் அதோட சிறப்புகள் வந்து அவங்களே வந்து சொல்லுவாங்க.
சதீஷை பற்றி முதல்ல சொல்கிறேன். சதீஷுக்கும் எனக்குமான அறிமுகம் எப்படி நடந்தது அப்படின்னா, ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி, அதாவது ஃபிசிக்கலி டிசபிலிட்டி இருக்கிறவங்க வந்து நடக்க கஷ்டப்படுறவங்க பறக்கவே முடியும், நினச்சா அது நான் சாத்தியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேராஷூட்டில் இவங்க எல்லாரையும் பறக்க வைக்கிற ஒரு முயற்சி, ஒரு ஈவெண்ட் ஒன்று நடந்தது பெசன்ட் நகரில். அதுக்கு வந்து வாலண்டரி சர்வீஸ் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வாலண்டியர்ஸ் வந்து தேவைப்பட்டாங்க. அப்போது அந்த ஒரு விஷயத்தில் பங்களிப்பு செய்கிறதுக்காக நான் வித்யாசாகர் ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அப்போ தான் சதீஷோட அறிமுகம் கிடைச்சி. சதீஷ் தான் அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணினதில் முக்கியமான ஒரு நபராக இருந்தார். அவரோட அறிமுகம் கிடச்சி அதுக்கப்புறத்துலேருந்து அந்த நட்பு தொடருது. ரொம்ப அது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸ்கூல்ஸ்ல போய் நேர்ல பார்த்தப்போ வித்யாசாகர் ஸ்கூல்ல நிறைய மக்களை நான் வந்து அந்த பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் அப்பெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைச்சிது. அதுலேருந்து இப்போ சதீஷ் வந்து வீட்டுக்கு வந்து கொலுவை பார்க்க வந்திருக்கிறது ரொம்ப எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் வரணும் சதீஷ்.